ஒரு விஷயம், விருந்து கொடுப்பது என்பதை இஸ்லாம் வலியுறுத்துகிறது. விருந்து கொடுப்பது இஸ்லாம் வலியுறுத்துகிறது. மிக சிறந்த ஒரு வணக்கமாக இஸ்லாம் அதை அடையாளப்படுத்துகிறது. விருந்திலும் யாருக்கு பிரையோரிட்டி கொடுக்க வேண்டும் என்றால், முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்றால் வெளியூர் விருந்தாளிகளுக்கு. உள்ளூர் விருந்தாளிகளை விட வெளியூர் விருந்தாளிகளுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும். இந்த விருந்தாளிகளை கண்ணியப்படுத்துவது என்பது இஸ்லாம் வலியுறுத்தி இருக்கிற ஒரு கடமையாகும். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர் ஃபல்யுக்ரிம் தைஃபஹு. உங்கள் யார் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் ஈமான் கொண்டவராக இருக்கிறாரோ அவர் தன்னுடைய விருந்தாளிகளை கண்ணியப்படுத்தட்டும் என்று ஈமானோடு தொடர்புபடுத்தி விருந்தாளிகளை கண்ணியப்படுத்துவதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இப்ப விருந்தாளிகளை கண்ணியப்படுத்த வேண்டும். இப்ப விருந்துகளை பொறுத்தவரையில் பல்வேறு விதமான விருந்துகள் இருக்கின்றன. இப்போ வலிமா விருந்து விருந்துகளிலே மிகவும் பரக்கத்தான ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள்